மாமியாரின் கருணை சிறுகதை. ஆசிரியர் புஷ்யன் அவர்கள். கமலத்தின் உள்ளத்தில் விடுவிக்க முடியாத பெரும் பிரச்சனை ஒன்று குடிக்கொண்டு இருந்தது. அவள் அதனால் அடைந்த மனவேதனை சொல்ல தரமன்று. எப்படி விடுவிப்பது என்று யோசித்து யோசித்து மனம் புழுங்கினாள். அது ஒரு விசித்திரமான பிரச்சனை. வேறு ஒருவளாக இருந்தால் அதை ஒன்றும் பிரமாதமாக எண்ணியே இருக்க மாட்டாள். உண்மையில் அது மனதை வாட்டும் புதிர்தானா என்றால் கமலத்தின் நோக்கில் அது ஒரு எலும்புருக்கி நோய் போலத்தான் இருந்தது என்று சொல்ல வேண்டும். ஆனால் வேறு எந்த பெண்ணாக இருந்தாலும் அப்படி கிடைத்ததற்கு ஆனந்த கூத்தாடுவாள் என்பதில் சந்தேகமில்லை. அப்படி என்னதான் கமலத்துக்கு மட்டும் வேதனை தரும் பிரச்சனை என்றால் அது அவள் அருமை மாமியார்தான். கமலம் கூட சில சமயம் தன் அறிவீனத்தை நினைத்து நினைத்து வருந்துவாள். இதற்கு போய் ஏன் என் மனம் இப்படி கஷ்டப்படுகிறது என்று ஆச்சரியம் கூட அடைவாள். முதலில் அவள் அதை அலட்சியப்படுத்தித்தான் வந்தாள். அதை மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூட இல்லை. வெகு சகஜமாக பாவித்து கணவனுடனும் மாமியாருடனும் பாங்காக குடித்தனம் நடத்தி வந்தாள். ஆனால் அந்த பிரச்சனையின் விதை அவள் உள்ளத்திலே மெல்ல ஒரு நாள் ஊன்ற ஆரம்பித்தது. அதை யாரிடமும் தெரியப்படுத்தாமல் வைத்து இருந்தாள். உண்மையில் அதன் விதை ஊன்றிக்கொண்டது அவளுக்கே கூட தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வேர் விட்டது. நல்ல உரம் போடுவது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடந்ததாக எண்ணிக்கொண்டாள். இதற்கு என்ன செய்வது என்று புரியாமல் எத்தனையோ நாட்கள் இரவிலே கண்ணீர் விட்டு அழுது அழுது கணவன் சர்வேஸ்வரனுக்கு கூட தெரியாமல் தலையணையை நனைத்து இருக்கிறாள். சர்வேஸ்வரனுக்கும் அவள் நடத்தை சரியாக புரியவில்லை. வந்த புதிதில் கலகலப்பாக இருந்தது போல இப்போது அவள் இல்லை. அவள் மனதிலே ஏதோ வேதனை குடிகொண்டு இருக்கிறது என்பதை மட்டும் எப்படியோ தெரிந்து கொண்டு அவளை அவ்வப்போது மிகவும் அனுதாபத்துடன் கேட்டு இருக்கிறான். ஆனால் அவள் பதில் சொல்லவே இல்லை. முதலில் அவளுடைய துன்பத்துக்கு காரணம் ஒருவேளை பிறந்தக நினைப்பாக இருக்குமோ என்று நினைத்து அவளை பிறந்தகம் போய் கொஞ்ச நாட்கள் இருந்துவிட்டு வரும்படி கூட சொன்னான். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். பிறந்தகத்தை நினைத்து வருந்தவில்லை என்று பதில் கூறினாள். பின் என்னதான் சொல்லேன்? என்னவா? அது அது ஒன்றுமில்லையே, என்ன சொல்வது என்றே புரியவில்லையே என்று குளறினாள். பயப்படாதே கமலம், சொல்லு, அம்மா ஏதாவது சொன்னாளா என்று பரிவுடனும் பாசத்துடனும் கேட்டான். ம்ஹும் என்று தலையாட்டினாள். மறுபடியும் வாயில் துணியை வைத்தபடி அழ ஆரம்பித்து விட்டாள்.
சர்வேஸ்வரனுடைய உள்ளம் மிகவும் வேதனை அடைந்தது. புழு போல துடித்தான். அவள் அவனுடைய நேச மனைவி. அவள் துன்பப்படுவது கண்டு அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. கமலம், இப்படி உள்ளுக்குள்ளேயே குமுறி குமுறி அழுது என்ன பிரயோஜனம்? என்னதான் உன் மனவேதனை என்று சொன்னால் நான் அதற்கு பரிகாரம் தேட மாட்டேனா? என்னிடம் என்ன பயம் சொல்லு என்று கேட்டான். அவளை தன் மார்பிலே அணைத்து கொண்டான். என் மனதில் ஏதோ பெரும் பாரம் அழுத்துவது போல இருக்கிறது. இன்னதுதான் காரணம் என்று எனக்கே புரியவில்லை. உண்மையாக சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லை. ஆனால் எனக்கு ஏனோ நினைத்து நினைத்து அழுகையும் துக்கமும் வருகிறது என்று சொல்லி மறுபடியும் அவனுடைய தோளில் சாய்ந்து குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். கமலம், பேசாமல் படுத்துக்கொள். நாளை காலை டாக்டரை அழைத்து வருகிறேன். உடம்பில்தான் ஏதாவது கோளாறு இருக்க வேண்டும் என்றான் சர்வேஸ்வரன். வேண்டாம் வேண்டாம், டாக்டருக்கு என்ன தெரியும்? உடம்பில் ஒன்றும் இல்லை. தயவு செய்து ரகளை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்று கூறி கண் கலங்கினாள். இப்படித்தான் நாட்கள் ஓடின. கமலத்தின் இதய குமுறல் நாளுக்கு நாள் பெருகி சூறாவளி காற்று போல ஆ ஊ என்று அவளை அலகலிக்க தொடங்கிற்று. வெகு நாட்கள் இது கமலத்தின் மாமியாருக்கு தெரியாமலே இருந்து வந்தது. ஆனால் நாளாக ஆக அவள் தன் மருமகளின் மனதில் ஏதோ வேதனை இருப்பதை உணர்ந்தாள். ஆனால் அவளுக்கும் காரணம் புரியவில்லை. அதுவுமின்றி அவள் அதை வெகுவாக பாராட்டவில்லை. கணவன் மனைவிக்குள் என்னவோ, நாம் ஏன் அதில் தலையிட வேண்டும் என்று இருந்துவிட்டாள். ஆமாம், உண்மையில் அவளுக்கு என்னதான் குறை? குறை ஒன்றும் இல்லையா? அவளுடைய வேதனை அர்த்தமற்றதா? கமலத்தின் இதய ஆழத்தில் அதற்கு காரணமும் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதை இன்னதென்று விவரமாக வாய்விட்டு சொல்ல முடியாத விசித்திரமான மனவேதனையாக இருந்தது. காரணம் அவள் மாமியாரின் கருணையும் கமலத்திடம் அவள் கொண்டிருந்த அன்பும் தான் என்று சொல்ல வேண்டும். அத்துடன் அவள் மாமியாரிடம் இருந்த ஒரு மாதிரியான விரக்தி பாவமும் ஆகும். கமலத்துக்கு அவள் மாமியாரிடம் அபார பக்தி, விசுவாசம், மரியாதை எல்லாம் இருந்தன. அத்துடன் கூடவே ஏதோ ஒரு விதமான வெறுப்பும் இருக்கத்தான் இருந்தது. அந்த வெறுப்புத்தான் அவளை இப்படி ஓயாத விசாரத்துக்கும் விவரம் புரியாத வேதனைக்கும் ஆளாக்கி வாட்டி கொண்டிருந்தது. கமலம் புக்ககம் வந்ததும் கணவனின் அன்பையும் மாமியாரின் அபார வாஞ்சையையும் கண்டு பெரிதும் உவகை கடலில் ஆழ்ந்தாள். அவள் தாய் இல்லாத பெண், தாய் அன்பை உணராதவள், மாற்றான் தாயின் சிறு கொடுமைகளுக்கு ஆளானவள். அவளுடைய சிறிய தாயார் நல்லவள் தான். இருந்தாலும் அந்த வேற்றுமை எங்கு போகும்?
அதனால் அவள் உள்ளம் ஒருவித ஏக்கத்துடன் இருந்தது. புக்ககம் புகுந்ததும் மாமியாரின் நல்ல குணத்தை பார்த்து தன் பாக்கியத்தை நினைத்து மிகவும் பெருமை அடைந்து வந்தாள். கமலத்தின் சுபாவம் ஒரு நிமிடமும் சும்மா இருக்க முடியாது. ஏதாவது காரியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பழகிவிட்டாள் அவளுடைய சிற்றன்னை. கணவன் வீடு வந்ததும் அப்படியே பம்பரம் போல சுழன்று வேலை செய்ய ஆசை கொண்டாள். தன் கணவனுக்கு அறுசுவை உண்டி செய்து படைக்க ஆவலுடன் இருந்தாள். மாமியாரை ஹாயாக ஓய்வெடுத்து கொள்ள செய்து தான் பணிவிடை செய்து மகிழ்விக்க வேண்டும் என்றும் நினைத்தாள். ஆனால் கமலத்தின் மாமியார் பழங்கால பேர்வழி, வயது 50 ஆகியும் இன்னும் கட்டு தளராமல் இருந்தாள். அவளும் ஏதாவது துருதுருவென்று காரியம் செய்து கொண்டே இருப்பாள். மூன்றே பேர் இருந்த அந்த வீட்டிலே வேலை ஒன்றும் அதிகமாக இல்லை. அதனால் அநேகமாக சுற்று காரியங்கள் கூட அவளே செய்து கொண்டு கமலத்தை காரியம் செய்ய விடமாட்டாள். அப்படி ஏதாவது காரியம் செய்ய சொன்னாலும் அதை அவளை நேரில் கூப்பிட்டு சொல்ல மாட்டாள். மூன்றாம் பேர் வழிக்கு சொல்லுவது போல அதை செய்தால் என்ன என்பாள். கமலம் தன் மாமியாரை அன்னையாகவே பாவித்து தன் ஆறுதலை பெற ஆசைப்பட்டாள். ஆனால் மாமியாரின் ஒருவிதமான சுபாவம் அதிகம் யாருடனும் ஒட்டாது இருப்பது அவளை ஏதோ இல்லாத ஒரு கவலைக்கு உள்ளாக்கிவிட்டது. சொல்லும் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருந்தும் ஏன் மாமியார் இப்படி இருக்கிறார் என்று புரியாமல் தவித்தாள். மாமியார் அவளை கடிந்து கொள்வது இல்லை, ஒரு வார்த்தை கூட கூறியது இல்லை. இருந்தும் மாமியாரின் குணம் அவளுக்கு ஏதோ விவரம் புரியாத மனவேதனையை உண்டாக்கியது. சர்வேஸ்வரன் ஆபீஸ் போய்விட்டால் பகலெல்லாம் இருவரும் கொட்டு கொட்டு என்று உட்கார்ந்திருப்பார்கள். ஏதாவது புஸ்தகம் இருந்தால் படிப்பாள் கமலம். அதை ஆவலுடனே கேட்பாள் அவள் மாமியாரானால் ஏதும் புத்தகம் இல்லாவிட்டால் ஒருவித பேச்சும் இராது. தன் தாய்க்காக ஏங்கிய உள்ளத்துக்கு ஆறுதலாக இருப்பாள் என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக மாமியாரின் இந்த பற்றற்ற தன்மை அவளுக்கு பெருத்த ஏமாற்றத்தையும் ஏக்கத்தையும் உண்டு பண்ணிவிட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவளுடைய அசாதாரணமான பிடிவாத குணம் கமலத்தின் துயரத்தை அதன் எல்லையில் கொண்டு போய் தள்ளியது. சினிமாவுக்கோ நாடகத்துக்கோ போகலாம் என்று சர்வேஸ்வரன் இருவரையும் அழைப்பான். கமலத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அவளுடைய மாமியார் எனக்கு எதற்கடா என்பாள். கடைசியில் கமலமும் சர்வேஸ்வரனும் மட்டும் போவார்கள். முதலில் கமலத்துக்கு இது மிகவும் ஆனந்தமாக இருந்ததானால் நாளடைவிலே மாமியாரும் வரமாட்டேன் என்று சொல்லும் பொழுது தான் மட்டும் போகக்கூடாது என்ற எண்ணம் உண்டாயிற்று. மேலும் மாமியார், எனக்கு எதற்கு சினிமாவும் டிராமாவும், அந்த காசு இருந்தால் ஒரு நாள் காய்கறிக்கு ஆகும் என்பாள்.
அன்று கமலத்தின் வேதனை உச்சத்தை அடைந்தது. சர்வேஸ்வரன் பாட்டு கச்சேரிக்கு போக கமலத்தையும் தன் தாயாரையும் அழைத்தான். அவன் தாயாருக்கு பாட்டு என்றால் பிடிக்கும். எவ்வளவோ கச்சேரிகளுக்கு போகவும் போயிருக்கிறாள். ஆனால் அன்றைய தினம் என்னவோ அவள், எனக்கு என்னத்துக்கடா பாட்டும் கச்சேரியும், ராகம் தெரிகிறதா ஒன்றா? என்னால் 2 ரூபாய் ஏன் தண்டமாகணும்? நீங்கள் போய்விட்டு வாருங்கள் என்றாள். இது சர்வசாதாரணமான நிகழ்ச்சிதான் என்றாலும் கமலத்தின் அர்த்தமற்ற வேதனையை கிளறிவிட்டது. சரி கமலம், வா, நாம் இருவரும் போகலாம் என்றான் சர்வேஸ்வரன் தன் தாயின் சுபாவத்தை உணர்ந்து. நானும் வரவில்லை என்றாள் கமலம். ஏன், உனக்கும் என்ன வந்துவிட்டது என்று கோபத்துடன் கேட்டான். வரவில்லை என்றால் வரவில்லை என்றாள் தீர்மானமான குரலில். நல்ல சனியன் வந்து வாய்த்தது என்று முணுமுணுத்து கொண்டே துண்டை உதறி தோளிலே போட்டுக்கொண்டு கடற்கரைக்கு போய்விட்டான். இரவு 8 மணிக்கு வந்தான். வந்ததும் சாப்பிட்டு விட்டு போய் படுக்கையிலே படுத்தான். கமலம் எல்லா காரியங்களையும் முடித்து கொண்டு 9:30 மணிக்கு படுக்கச் சென்றாள். சர்வேஸ்வரன் தூங்கிக் கொண்டிருந்தான். பாலை கொடுக்க அவனை எழுப்பினாள். அவன் எழுந்து ஒரு வார்த்தையும் பேசாமல் மளமளவென்று பாலை குடித்துவிட்டு மறுபடியும் படுத்துவிட்டான். அவள் ஒரு பாயை எடுத்து விரித்து போட்டு கையை தலையணையாக வைத்து கொண்டு படுத்தாள். அவளுடைய மனம் எப்போதும் போல குமுற ஆரம்பித்தது. அவள் இதுவரையிலும் சர்வேஸ்வரனுடைய ஆணை விருப்பத்திற்கு எதிராக போனதே இல்லை. ஆனால் அன்று ஏதோ ஒன்று அவளை ஆட்டிற்று. முடியாது என்று கூறிவிட்டாள். அதை பெரியதாக எண்ணி சர்வேஸ்வரன் தன்னுடன் பேசாமல் இருந்தது அவள் மனதை வாட்டி வதைத்தது. அதை நினைத்து நினைத்து பொறுமினாள். விமல் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தது. கடைசியில் அதை தாங்க முடியாமல் கண்களில் தாராளமாக நீர் விட்டாள். அவள் விமலை கேட்டு சர்வேஸ்வரன் விழித்து கொண்டான். அவனுக்கு முன்பே கோபம். இப்போது கமலத்தினுடைய அழுகையை கண்டு அவனுடைய கோபம் அதிகமாயிற்று. கமலம் என்று கொஞ்சம் கடினமான குரலில் அதட்டி கூப்பிட்டான். கமலம் திடுக்கிட்டு புடவை தலைப்பை வாயிலே அழுத்தி கொண்டு அழுகையை அடக்க முயன்றாள். கமலம், இங்கே வா என்று கொஞ்சம் பரிவுடனேயே கூப்பிட்டான். அவள் நகரவில்லை. நான் கூப்பிடுகிறேன், வரமாட்டாயா என்று கட்டிலிலிருந்து இறங்கி அவளுடைய தோளை பிடித்து எழுப்பி உட்கார வைத்தான். பளார் என்று கன்னத்தில் அறைந்தான். அவ்வளவுதான். கமலம் துவண்டு போய்விட்டாள். இதற்குள்ளாக இந்த ரகளையை அறிந்து அவனுடைய தாயார், என்னடா என்னடா இது, என்ன கதவை திற என்று அரை கதவை தட்டினாள். சர்வேஸ்வரன் கதவை திறந்தான். கமலம் கேவி கேவி அழுவதையும் சர்வேஸ்வரன் ஒரு ராட்சசனைப் போல கிராப்பு தாறுமாறாக கலைந்தும் கண்களில் கோபக்கனல் கக்கிக் கொண்டும் நிற்பதை பார்த்தாள். ஓடிப்போய் கமலத்தை அணைத்தாள். கன்னங்களில் அவன் விரல்கள் பதிந்து இருப்பதைக் கண்டு துடிதுடித்தாள். ஏண்டா ஈஸ்வரா, நீ என்ன மனுஷனா ராட்சசனா? இப்படியா போட்டு வதைப்பது? நானும் தான் பார்க்கிறேன். அவள் வெகு நாட்களாகவே அடிக்கடி அழுகிறாள். எனக்கும் அவளுடைய விமல் சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. என்னமோ ஏதோ புருஷன் பெண்டாட்டிக்குள் தகராறு நமக்கே என்று இருந்து விட்டேன். ஆனாலும் இப்படியா? பாவம், தாயில்லாத பெண்ணை போட்டு அடிப்பது என்று அவனை மிகவும் கடிந்து கொண்டாள். மாமியாரின் பரிவு வார்த்தைகளை கேட்டதும் அந்த வேதனையிலும் கமலத்துக்கு இனம் தெரியாத நிம்மதி இருந்தது. அந்த கணத்தில் அவளுக்கு இந்த உலகத்தில் எத்தனை விதமான மனிதர்கள், ஒவ்வொருவரும் எப்படி நினைக்கிறார்கள் என்று ஆச்சரியம் உண்டாயிற்று. அவளுடைய கணவன் அவள் ஏதோ தவறு இழைத்து விட்டதாக நினைக்கிறான். அவளுடைய மாமியார் சர்வேஸ்வரன் தான் அவளை ஏதோ கொடுமைப்படுத்துவதாக நினைக்கிறாள். அவளோ, நானா அவளை கொடுமைப்படுத்தி வருகிறேன்? அவள் அல்லவா என் உயிரை தினமும் வாட்டி எடுக்கிறாள் என்று கத்தினான் சர்வேஸ்வரன். சத்தம் போடாதேடா, பாதி ராத்திரியில என்னென்னவோ வாய்க்கு வந்தபடி உளறுகிறாயே என்று அடக்கினாள் அவனுடைய அன்னை. அதற்குள்ளாக கமலம், தப்பாக நினைத்து கொள்ளாதீர்கள். என் மன வேதனைக்கு காரணம் என்னவென்று சொல்லிவிடுகிறேன். இல்லாவிட்டால் இது விபரீதமாக போய்விடும் போல இருக்கிறது என்று கூறி விக்கினாள். சர்வேஸ்வரனும் அவன் தாயாரும் அதை கேட்க ஆவலுடன் மௌனமானார்கள். கமலம் எப்படியோ தட்டு தடுமாறி தன் மனக்கலக்கம், வேதனை எல்லாவற்றுக்கும் உள்ள காரணங்களை சாங்கோபமாக எடுத்து சொல்லிவிட்டாள். அசையாமல் கேட்டுக்கொண்டு வந்த தாயும் மகனும், அடப்பைத்தியமே, இதற்கா இவ்வளவு கவலை என்று ஏக காலத்தில் கூறினார்கள். கமலத்துக்கு வெட்கமாகிவிட்டது. அவள் மாமியார் அவளிடம் மிகவும் அனுதாபத்துடன் கேட்டாள், கமலம், இந்த மாதிரி நினைத்து கொண்ட இத்தனை நாட்கள் மனதை சங்கடப்படுத்தி கொண்டு இருந்தாய்? நல்ல அசடாக இருக்கிறாயே. நான் கணவன் வீடு வந்தபோது என் மாமியாரிடம் பூனையை கண்டு பயப்படும் எலி போல இருந்தேன். என் கணவனுடன் ஆசையாக பேசவே விடமாட்டாள். அப்படிப்பட்டவள் எங்கேயாவது தனியாக கணவனுடன் போய் வருவதை சகிப்பாளா? எங்கே புறப்பட்டாலும் அவளும் கூட வந்து விடுவாள். எனக்கு எவ்வளவு எரிச்சலாக இருக்கும் தெரியுமா? இளம் உள்ளத்தை அறியாத கிராதகியாக இருக்கிறாளே என்று அவளை மனதார வெறுத்தேன். தான் ஒரு வேலையும் செய்யவே மாட்டாள். எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டும். அவள் கல்லு குண்டு போல இருப்பாள். மத்தியானம் 12 மணிக்கு சாப்பிட்டு படுத்தாளானால் சாயந்தரம் 4 மணிக்குத்தான் எழுந்திருப்பாள். அதற்குள் அவளுக்கு டிஃபன் தயாராக இருக்க வேண்டும். அதனால் என் மாமியாரை நான் மனதார சபித்து வந்தேன்.
அம்மாதிரி என் மருமகளும் கஷ்டப்படக்கூடாது, அவள் என்னை வெறுக்கக்கூடாது, என் மாமியாருக்கு இட்ட சாபங்களை திரும்ப நானும் பெறக்கூடாது என்று நினைத்துத்தான் நான் உன்னிடம் என் பெண்ணைப் போல நடந்து கொண்டேன். உனக்கு அதிக வேலை கொடுக்கவில்லை. உன் கணவனுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் என்னை வற்புறுத்தி அழைத்தாலும் சினிமா டிராமாக்களுக்கெல்லாம் வரவில்லை. ஆனால் அதையெல்லாம் நீ தற்பர்த்தம் செய்து கொண்டு இப்படி அசடாக மனதுக்குள் விசாரத்தை வைத்து கொண்டு உடம்பை கெடுத்துக் கொள்வாய் என்று கனவிலும் நான் நினைக்கவில்லை. என் பேச்சிலே போக்கிலே உதாசீனம் விரக்தி தென்பட்டால் அது யார் பேரிலும் உள்ள வெறுப்பால் அல்ல, அது என் சுபாவம். அது ஏனோ எனக்கே தெரியவில்லை. உண்மையில் எனக்கு எதிலுமே பற்று இல்லை. என் நாட்கள் ஆகிவிட்டன. ஏதோ சிறுசுகள் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே என் மனதுக்கு சந்தோஷமானால் எல்லாம் நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அல்லவா இருக்கிறது. இந்த மாதிரி மாமியார் ஒருத்தியும் இருக்கிறாள், அதைவிட அதிசயம் இந்த மாதிரி மாட்டு பெண்ணும் இருக்கிறாளே என்று கூறி வியந்தாள் கமலத்தின் மாமியார். மாமி, நான் எவ்வளவோ தப்பாக உங்களை நினைத்து கொண்டேன். ஆனால் நீங்கள் எங்களுடனும் சந்தோஷமாக எந்த காரியமும் செய்தால்தான் என் மனதுக்கு சந்தோஷமும் திருப்தியாகவும் இருக்கும். உங்களிடமிருந்து எங்களை தனியாக பிரித்து விடாதீர்கள். எல்லோரும் ஒன்றாக சந்தோஷமாக வாழ்வோம் என்றாள் கமலம் உணர்ச்சி பரவசத்துடன். ஆகட்டும் அடி கண்ணே என்று தன் மார்பில் கமலத்தை அணைத்து கொண்டு தலைமயிரை கோதி கொடுத்தாள். சர்வேஸ்வரன் முகமலர்ச்சியுடன் விளங்கினான். அன்பானவர்களே, புஷ்யன் அவர்கள் எழுதிய மாமியாரின் கருணை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.